சரி, இப்போ என்னென்னா வந்து இப்போ சத்தியவாணி முத்து நகர் சென்னை தீவுத்திடல் குறிப்பாக வந்து தலைமை செயலகத்துக்கு ரொம்ப கிட்ட இருக்கிற ஒரு பகுதி, அதுவும் பேக் சைடுன்னு சொல்லலாம். இந்த தீவுத்திடலில் இந்த பெருமழை காலம் இன்றைக்கி வந்து என்னென்னா வெதரில் கூட வந்து கனமழைன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பெருமழை பெஞ்சிட்டு இருக்குது. மழையினால மக்கள் பெருசாக பாதிக்கப்பட்டுருக்காங்க. அதுவும் குறிப்பாக வந்து சேரி வாழ் மக்கள், குடிசை வாழ் மக்கள் ரொம்ப மிக மோசமான அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழல்லையும் சென்னையை சுத்தமாக்குறது அப்படின்னு திட்டத்தின் அடிப்படையில் கூவம் நதிக்கரம் ஓரம் இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்களை வந்து இந்த அரசு அது என்னென்னா இந்த திட்டத்தை மட்டும் ரொம்ப கரெக்டாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் இன்றைக்கி இங்கே இருக்கிற சத்தியவாணி முத்து நகரில் வந்து இங்கே இருக்கிற குடிசை வீடுகள்லாம் அகற்றிட்டு அகற்ற வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து இங்கே ஒரு பகுதியினர், இங்கே இருக்கிற மக்கள் வந்து கூவம்ல கூவம்ல வந்து நம்ம போயிட்டு அந்த ஸ்மெல்லை சுவாசிக்க கூட நம்மளால் ஒரு நிமிஷம் நிற்க முடியாது. ஆனால் அந்த நதிக்கரையில் ஒரு ரொம்ப மோசமான ஒரு கழிவுகள் இருக்கிற அந்த கூவத்தில் வந்து கிட்டத்தட்ட காலையில் பத்து மணிலிருந்து மக்கள் வந்து இறங்கி போராடிட்டு இருக்காங்க.
நைட்டு இருபது பன்னெண்டு மணி வரைக்கும்
ஆனால் அந்த மக்களை பார்க்கறதுக்கும் அந்த மக்களை வந்து பார்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்கறதுக்கும் கூட இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் யாருக்குமே யாரும் இன்னும் முன் வரல.
கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
குறிப்பாக இங்கே இருக்கிற மா ஆட்சியர் வரல, குறிப்பாக இங்கே இருக்கிற அந்த இப்போ தொகுதி எம்எல்ஏ வரல, எம் யாருமே வந்து இன்னும் அரசியல் கட்சிகள் கூட அந்த மக்களை வந்து இன்னும் வந்து பார்க்கல அப்படின்ற பெரிய கவலை இருக்குது. அந்த மக்கள் வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கை என்னென்னா, இப்போ நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, அதை எங்களால் தடுக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. நான் அப்புறப்படுத்திட்டு எங்களை எதுக்கு பெரும்பாக்கத்தை தாண்டி இருக்கிற இங்கிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிலோமீட்டருக்கு வெளியே வந்து சென்னைக்கு வெளியே எங்களை ஏன் போடுறீங்க? எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய வேலைவாய்ப்பு, தொழில் எல்லாமே வந்து சென்னையை ஒட்டி தான் இருக்குது, குறிப்பாக சென்ட்ரலை ஒட்டி தான் இருக்குது. அப்படின்றப்போ வந்து இப்போ எங்களிருந்து இங்கிருந்து தூக்குறப்போ எங்களுடைய வேலைவாய்ப்பு முழுசாக போகுது அப்படின்ற ஒரு பெரிய கவலை அவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் படிப்பு சம்பந்தமாகவும் கல்லூரிகள் சம்பந்தமாகவும் அவங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமாகவும் மிக மோசமான பிரச்சனையை அனுபவிக்கிறதாகவும் இதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லணும். குறைந்தபட்சம் மாற்று வீடை தர்றது ஏற்கனவே சட்டப்படி இருக்கிற எட்டு கிலோமீட்டருக்கு உள்ளளவுலேயே வந்து சென்னை சென்னைக்குள்ள அவங்க அப்புறப்படுத்துகிற ஒரு பகுதியிலிருந்து எட்டு கிலோமீட்டருக்கு உள்ளளவுலேயே அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து சட்ட விதிமுறையே இருக்கிறப்போ அந்த சட்ட விதிமுறையை அரசே மீறுது.
கொடுக்க வேண்டியது.
அதை மீறி எங்களை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே எங்களை வந்து தூக்கி போடுது அப்படின்ற ஒரு பெரிய கவலையையும் அழுகையும் அவங்க வந்து முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரமாக வந்து மக்கள் வந்து இங்கே அந்த கூவத்தில் இறங்கி வந்து போராடிட்டு இருக்காங்க. அரசும் சரி, இங்கே இருக்கிற காவல்துறையும் அவங்கள நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அவங்களோட நியாயமான குரலை கூட கேட்பதற்கு இங்கே ஆள் இல்லை. அதுதான் பெரிய கவலையாக இருக்குது. குறிப்பாக தேர்தல் வர சமயமாக தேர்தல் வர சமயத்தில் கூட வந்து சில விஷயங்களை வந்து தவிர்ப்பாங்க. என்னென்னா வந்து மக்கள் மீது வந்து ஒரு சுமையை சுமத்தக்கூடாது, அவங்கள வந்து ரொம்ப அவங்களுடைய பிரச்சனையை வந்து அட்லீஸ்ட் வந்து அட்லீஸ்ட் அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக முயற்சி பண்ணுற அளவுக்காக ஒரு நாடகத்தை நடத்துவாங்க. ஆனால் நகர்ப்புற வாழ் குறிப்பாக சென்னையில் வசிக்கிற சேரி மக்களுடைய பிரச்சனையை பற்றி இவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. அவங்கள வந்து தூக்கி போட்டாலும் அடித்தாலும் உதைத்தாலும் அவங்கள எதனால் இந்த பாதிப்பு அந்த இவங்க அந்த அரசியல் கட்சிக்கு வரவே போகிறதில்லை அப்படின்ற மாதிரியான தீர்மானத்தோடு வந்து இந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துறதை நம்ம இங்கே வந்து பார்க்க முடியுது. இது ஒரு மிக வேதனையான காட்சியாக இருக்குது. இன்னும் கூட அவங்க அந்த கூவம் நதிக்கரையில் தான் இருக்காங்க. இன்னும் அவங்க மேலே வரல. அவங்க எங்களுடைய கோரிக்கை என்ன, இங்கே இருக்கிற அரசு, இங்கே இருக்கிற முதல்வர் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற பி சேரியை, அதாவது குடிசை மாற்று வாரியமும் சரி, இங்கே இருக்கிற சேரியை அகற்ற திட்டங்களுடைய இந்த நிர்வாக இயக்குநர்கள் இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு வந்து யோசித்து மக்களை இங்கே பக்கத்தில் எட்டு கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயே அவங்களுடைய வீடுகளை கொடுத்து இங்கே இருக்கிற அவங்க மக்களுடைய அடிப்படையான ஒரு கோரிக்கையை, நியாயமான ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே இதை நான் பேசுகிறப்ப கூட வந்து பெரிய நம்பிக்கை இருந்து தான் பேசுகிறேன். இங்கே இருக்கிற அரசுக்கும் சரி, இங்கே இருக்கிற எந்த கட்சிகளுக்கும் நகர்ப்புறத்தில் இருக்கிற, குறிப்பாக சென்னையில் இருக்கிற தலித் மக்கள் மீது எந்த விதமான கவலையும் இல்லை. இந்த சேரியை அகற்றுவதன் மூலம் எந்தவித குற்ற உணர்வுக்கும் அவங்க போல, குறிப்பாக இங்கே பெரும்பாக்கத்துக்கு தூக்கி போடுறதுலோட அவங்களுடைய வேலை முடிந்து விட்டதா, அந்த சென்னையை வந்து சிங்காரப்படுத்தி விட்டதா அவங்க நினைக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் இதற்காக வந்து பெரிய விலையை கொடுத்தாக வேண்டிய இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்கள் இதற்கு பதில் சொல்வார்கள். என்ன புரியல?
ஒரு பிரிவினர் தான் போராட்டம் நடத்துறாங்க, மத்தவங்க ஒரு சிலர் வந்து கிளம்பி போயிட்டாங்க.
இங்கே வந்து நிறைய குழப்ப குழப்படிகள் எடுக்குது, புரியுதுங்களா? தொடர்ந்து போராட்டம் பண்றவங்கள மேல வந்து குற்றஞ்சாட்டுறதை முதல்ல நிறுத்திக்கணும். அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான எண்ணங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை
சார், எந்த அரசியல்வாதிகளும் வந்து பார்க்காத சூழ்நிலை நீங்க வந்து பார்த்துருக்கீங்க, என்ன காரணம் சார் அதுக்கு?
புரியல
எந்த அரசியல்வாதிகளும் இது வரைக்கும் வந்து பார்க்கல இந்த இடத்துக்கு வந்து நீங்க வந்து பார்க்க என்ன காரணம்?
இல்லை, அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது. நான் காலையிலேருந்து இதை பார்த்துட்டே இருந்தேன். ஏதோ அரசியல் கட்சிகளோ இல்லை இங்கே இருக்கிறவங்களோ வந்து அந்த மக்களுக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். யாருமே வரலன்றப்ப தான் சரி நம்மளால் நானாவது அந்த இடத்துல போய் நிற்கணுன்றதுக்காக நான் வந்தேன். நான் இங்கே
இப்போ நீங்க பேச சொன்னீங்க, இதற்கான விலை கொடுக்க வேண்டியிருக்கும் அரசியல்வாதின்னு சொல்லிருந்தீங்க, என்ன மாதிரியான விலை கொடுக்க?
ஓட்டு தான் ஓட்டு, அதாவது இங்கே தலித் ஓட்டு, தலித் மக்களுடைய வாக்கு வங்கி இருக்குதுல்ல, அந்த வாக்கு வங்கி ஏதாவது இதில் வந்து அவங்க பெற்றணும்னு சொல்லிட்டு முயல்றாங்களே. இப்போ நகர்ப்புறத்தில் இருக்கிற சேரிகளை அகற்றுவதன் மூலமாக நகர்ப்புற சேரி மக்கள் அவங்களுடைய ஓட்டுகளை யாருக்கு போகணுன்றதை தீர்மானிக்கணும். குறிப்பாக நகர்ப்புற சேரிகளை வந்து அகற்றுவதன் மூலமாக இவங்க இன்னைக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் வந்து ஒன்றிணைந்து வந்து செயல்படுறாங்கல்ல, அப்போ ஒன்றிணைந்து செயல்படுவதை இங்கே இருக்கிற நகர்ப்புற சேரி மக்கள் வந்து இதை புரிஞ்சு கொண்டு தங்களுடைய ஓட்டுகளை கவனமாக வந்து அதை கவனமாக போடுறதுக்கான ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க ஒரு அமைப்பாக திரண்டு எங்களுடைய கோரிக்கைகள் இது, இதை நிறைவேற்ற கட்சிகளுக்கு நிறைவேற்ற அமைப்புகளோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் தேர்தலை சமை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கன்னா டெஃபினட்டாக இது ஒரு ஒரு மாற்று முயற்சியாக இருக்கும். குறிப்பாக வந்து த சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய சேரிகளை எல்லா பகுதிகளிலும், வெறும் வந்து இங்கே கூவம் நதிக்கரை ஓரம் மட்டுமே கிடையாது, இப்போ வந்து வியாசர்பாடி பகுதிகளில் கூட வந்து சேரிகளை வந்து அகற்ற திட்டத்தை வந்து பயங்கரமாக அக்ரெசிவாக வந்து அமல்படுத்திட்டு இருக்காங்க. இதை இப்போ இந்த சமயத்திலாவது இங்கே இருக்கிற சேரிவாழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்.